இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஓணம் ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல், அதுவும் ஒரு சிம்பிளான வெண்டைக்காய் தயிர் பச்சடி தான் பார்க்க போகிறோம். வீடியோ சின்ன வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ ஒரு பத்து வெண்டைக்காய் இருந்தால் போதும், இந்த மாதிரி ஒரு தயிர் பச்சடி செஞ்சு சாப்பிட்றலாம். சோறு மட்டுமே ஆக்கிட்டு நம்ம வேலை அதிகமாக இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னாலும் இதை மட்டுமே நம்ம செஞ்சு சாப்பிட்றலாம். இதுக்கு ஒரு அரை மூடி அளவு தேங்காயில் பாதி அளவு தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்துருக்கிறேன். இது கூடவே பச்சை மிளகா ஒன்று எடுத்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தது மாதிரி பச்சை மிளகாவை சேர்த்துக்கங்க. இப்போ ஒரு அரை கப்பு அளவு ரொம்ப புளிக்காத தயிர் எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். இப்போ நல்லா அரைஞ்சதுக்கு பிறகு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்க்கலாம். கடுகு சேர்க்கும் போது அதோட ஸ்மெல்லு தனியாக நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். கடுகு நைஸாக அரைய வேணாம், அதனால தான் லாஸ்ட்டாக போட்டு திரும்பி கொஞ்சம் கரகரப்பாக ஒரு அரைச்சி எடுத்துக்கின்னு. இப்போ ஒரு எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் தேவைப்படும். அதுவும் கொஞ்சம் கூடுதலாக ஒரே ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றுறது மாதிரி இருக்கும். ரெண்டு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் வெண்டைக்காவை சேர்த்துருக்கிறேன். ஒரு பத்து வெண்டைக்காய் அளவுக்கு நான் இதில் சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம இதே மாதிரி வதக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம சில்வர் எண்ணெய் சட்டியில் வதக்கும் போது அப்படியே கொஞ்சம் அடி பிடிச்சி கொஞ்சம் தீரது மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி உள்ள நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கிறேன். நீங்கள் நான்ஸ்டிக் பேனை யூஸ் பண்ணும்போது அடுப்பை ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க, வேகமாக வச்சு அடுப்பு எரிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், வதக்கும் போதே நல்லா தெரியும். இது பிகினர்ஸாக இருக்கிற பிள்ளைங்களுக்கு தான் இந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுக்குறது. இது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் வதக்கும் போது நமக்கு அப்படியே பிசு பிசுன்னு வரும். இப்போ நல்லா நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கும் போது அந்த பிசு பிசுன்னு அந்த கொல கொழப்பு தன்மை இல்லாமல் இருக்குன்னு. இப்போ இது கூடவே கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கும் போதே நமக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த ஆப்பையிலேயே நம்ம கிண்டுற போது நமக்கு அதில் ஒட்டாமல் அப்படியே வரும். அதுதான் நல்ல பக்குவம். நம்ம கிண்டாமல் அப்படியே விட்டுட்டோம்னாக்கா ஒரு ஒரு பக்கமும் அப்படியே செவந்து போயிடும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம கை விடாமல் அப்படியே லேசாக நம்ம மிதமாக அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்குன்னு. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் நம்ம இப்படி எடுக்கும் போது இந்த பிசு பிசுண்டு அப்படியே ஒட்டாமல் இருக்கிறது தான் சரியான பதம். இப்போ இதை எடுத்து ஒரு ஏனத்தில் மாற்றி வச்சுக்குவோம். இப்போ தயிர் ஒரு அரை லிட்டரில் ஒரு பாதி அளவு நான் எடுத்திருக்கிறேன். கால் லிட்ரு தயிர் எடுத்திருக்கிறேன். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி அந்த கப்பில் உள்ளதை கழுவி ஊற்றியாச்சு. இப்போ தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். மிக்சியும் கொஞ்சம் கழுவி இதில் ஊற்றிக்கிட்டோம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். வெண்டைக்காய் வதக்கும் போதே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்துட்டு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு விஸ்கு வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நமக்கு கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும். இப்படி கலந்து விடும்போது ஓணம் ஸ்பெஷலில் வெண்டைக்காய் தயிர் பச்சடி, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி இது எல்லாமே இருக்காமையே அவங்க சாப்பாடு வைக்க மாட்டாங்க. நம்ம நேரில் பார்த்ததில்ல, ஆனால் யூடியூப்பில் நிறைய இதே மாதிரியே நிறைய ஐட்டங்கள்லாம் செஞ்சு ஓணம் ஸ்பெஷலில் பார்த்துருக்குறோம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இது மட்டுமே போதும். மற்றபடி கடலைப்பருப்பு, இதே மாதிரி உளுந்து இதெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. இது மட்டுமே போட்டு நம்ம தாளித்து விட்டு இதை ஊற்றி எடுத்தோம்னா சூப்பரான தயிர் பச்சடி ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?